Hello friends, welcome to my sweetie சமையல். இன்றைக்கி நம்ம சமையலில் காலிஃப்ளவர் வச்சு ஒரு குழம்பு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். எப்பவும் ஒரே மாதிரி செய்யாமல் இந்த மாதிரி வித்தியாசமாக செஞ்சு கொடுத்தா எல்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. இட்லி, தோசை, ஒயிட் ரைஸோட பிசைஞ்சு சாப்பிடும்போது ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இப்போ எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க.
ஒரு பெரிய காலிஃப்ளவர் க்ளீன் பண்ணி வச்சுக்கிறேன், இது இருக்கட்டும்.
ஒரு கடாய் வச்சு ஒரு லிட்டர் தண்ணி ஊற்றிக்கிறேன். தண்ணி நல்லா சூடாகட்டும். ஒரு ஸ்பூன் கல் உப்பு இதை போட்டலாம். தண்ணி நல்லா சூடாயிடுச்சு. நம்ம க்ளீன் பண்ணி வச்சுக்கிற காலிஃப்ளவரை இதில் போட்டலாம்.
உப்பு கலந்த சுடுதண்ணியில் ரெண்டு நிமிஷம் காலிஃப்ளவர் இருந்தால் போதும். ஃபில்டர் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம்.
காலிஃப்ளவர் ஃபில்டர் பண்ணியாச்சு. இப்போ இது ரொம்ப பெருசு பெருசாக இருக்குது. இப்போ குட்டி குட்டியாக இதை கட் பண்ணிக்கலாம். காலிஃப்ளவர் குட்டி குட்டியாக கட் பண்ணியாச்சு. இப்போ இது ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். மிக்சி ஜாருக்கு மாற்றியாச்சு. ரெண்டு பச்சை மிளகாய் இதை கட் பண்ணி போட்டுடலாம். அரை ஸ்பூன் உப்பு போட்டலாம். கொரகொரப்பாக அரைச்சிட்டு வந்து பார்க்கலாம். காலிஃப்ளவர் கொரகொரப்பாக அரைச்சாச்சு. நம்ம எடுத்து வச்சுக்கிற மூணு முட்டை இதை ஊற்றிடலாம். இதையும் போய் பல்ஸில் ஒரு சுற்றி சுற்றி எடுத்துட்டு வந்துடலாம். காலிஃப்ளவர் முட்டையும் நல்லா கொரகொரப்பாக அரைச்சாச்சு. இப்போ இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். நான் ஒரு பிளேட் எடுத்துக்கிறேன். பிளேட் தான் எடுக்கணும்னு அவசியம் இல்லை. கிண்ணம், டிஃபன் பாக்ஸ் எது இருந்தாலும் பரவாயில்ல. அதில் ஒரு ட்ராப் எண்ணெயோ நெய்யோ ஊற்றி நல்லா எல்லா பக்கம் படுற மாதிரி அப்ளை பண்ணிக்கலாம். எண்ணெய் தடவுனா பிளேட்டில் அரைச்சி வச்ச காலிஃப்ளவர் விழுதாக இதில் போடலாம். பிளேட்டுக்கு மாற்றியாச்சு. ஸ்பூனு இல்லை கிண்ணம் ஏதாவது வச்சு அப்படியே சமப்படுத்திக்கலாம்.
இப்போ ஒரு கடாயில் அரை லிட்டர் தண்ணி ஊற்றி வச்சிருக்கிறேன். நீங்கள் சின்ன பிளேட்டாக இருந்தால் உள்ள ஸ்டாண்டு வச்சு அது மேலே கூட நம்ம இதை தூக்கி வைக்கலாம். எனக்கு இந்த கடாய் மேலே கரெக்டாக இருக்குது. இப்போ இதை அப்படியே வச்சிடறேன். கடாய் மேலே போட்டு மூடி வச்சிடலாம். இது ஒரு பத்து நிமிஷம் வெந்தால் போதும். கடாய் அடுப்பில் வச்சு நாலு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் காஞ்சிருச்சு. அரை ஸ்பூன் கடுகு உளுந்து போட்டுடலாம். அரை ஸ்பூன் வெந்தயம் போட்டுடலாம். ஒரு அஞ்சு பூண்டு தோல் உரிச்சு கட் பண்ணி வச்சுக்கிறேன், இதையும் போட்டுடலாம். நூறு கிராம் வெங்காயம் பொடிசா கட் பண்ணிக்கிறேன், இதையும் போட்டலாம். எண்ணெயிலே நல்லா வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. ரெண்டு பழுத்த தக்காளி பொடிசா கட் பண்ணிக்கிறேன், இதை போட்டலாம். தக்காளி நல்லா வதங்கட்டும். தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. ரெண்டு ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் போட்டலாம். அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் கல்லுப்பு எல்லாம் எண்ணெயிலே நல்லா வதக்கலாம். மிளகாத்தூள் வாசனை நல்லா போயிடுச்சு. ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றிடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மூடி வச்சிடலாம்.
பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. திறந்து பார்க்கலாம். இப்போ ஒரு கத்தி வச்சு குத்தி பாருங்கள், ஒட்டாமல் வருது. இப்போ இது நல்லா வெந்துருச்சு. இப்போ இது எடுத்து வச்சிடலாம். இது நல்லா ஆறட்டும். அதுக்கப்புறம் பீஸ் போட்டுக்கலாம்.
ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவு தேங்காய் திருகி வச்சிருக்கிறேன், இதை போட்டலாம். பத்து முந்திரி இதையும் போட்டலாம். கொஞ்சம் தண்ணி ஊற்றி நைஸாக அரைச்சிட்டு வந்து பார்க்கலாம்.
தேங்காய் நைஸாக அரைச்சாச்சு. இதை ஃபில்ட்ரு பண்ணி பால் எடுத்து வச்சுக்கலாம். வேக வச்சு எடுத்து வச்ச காலிஃப்ளவர் முட்டை நல்லா ஆறிடுச்சு. இப்போது கத்தியால் சின்ன சின்ன பீஸ் போட்டு எடுத்து வச்சுக்கலாம்.
இப்போது திறந்து பார்க்கலாம். குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த டைமில் நம்ம வேக வச்சு ஆற வச்சு கட் பண்ணி வச்சுருக்கிற காலிஃப்ளவரை இதில் போட்டலாம்.
மெதுவாக அப்படியே திருப்பி விடலாம். ரொம்ப போட்டு கிண்ட வேணாம். இல்லைன்னா அப்படி குழம்பு அப்படி மேலே அப்படி எடுத்து எடுத்து ஊற்றுங்க.
குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நம்ம அரைச்சி ஃபில்ட்ரு பண்ணி வச்சா தேங்காய் பாலை ஊற்றிடலாம். தேங்காய் பால் ஊற்றி ரொம்ப நேரம் கொதிக்க வைக்க வேணாம். ரெண்டு நிமிஷம் இருந்தால் போதும், குழம்பு ரெடி ஆகிடும். இந்த மாதிரி வித்தியாசமாக செஞ்சு கொடுத்தா எல்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. இட்லி, தோசை, ஒயிட் ரைஸோட பிசைஞ்சு சாப்பிடும்போது ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா my sweetie சமையலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு நல்ல வீடியோ சந்திக்கலாம். பாய்.